Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பூமி உள்ளளவும் எல்லாமே விதைப்பு அறுப்புல தான் நடக்குது. எல்லா ரீதியிலும் பார்க்க போனால் விதைப்பு அறுப்பு என்கிறது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் போதித்து வருகிறேன். இதை குறித்து இருபத்தி ஒன்பது காரியங்களை சொல்லி இருக்கிறேன். கடகடன்னு சில காரியங்கள் இன்றைக்கும் சொல்ல போகிறேன். நிறைய காரியங்கள் இருக்குது. விதைக்கிற அறுப்பதை குறித்து. உங்கள் விதைகள் கட்டளையிடும் விளைச்சலை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு விதையை நீங்கள் விதைக்கும் போது பூமியிலே அந்த விதை வந்து ஒரு விளைச்சலை கட்டளையிடுகிறது. அந்த விளைச்சலை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த விதைக்குள்ளேயே ஒரு கோடு எழுதப்பட்டிருக்கிறது, இந்த அளவுக்கு நீ பெருக வேண்டும் என்று. முப்பத்தி ஓராவது காரியம், நாளை குறித்து உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதற்கு இன்றைக்கு நீங்கள் என்ன விதைக்கிறீர்கள் என்பது ஆதாரமா இருக்கிறது. எத்தனை பேர் சொல்றீங்க தினந்தோறும் வேலைக்கு போறீங்கன்னு? நீங்க நல்லா இருக்க போறீங்கன்னு அது ஆதாரம். எத்தனை பேர் கரெக்டா போறீங்க வேலைக்கு? நீங்க நல்லா இருக்க போறீங்க நாளைக்குங்கிறதுக்கு அது ஆதாரம். எத்தனை பேர் அன்பு காட்டுறீங்க குடும்பத்துல? உங்க குடும்பம் நாளைக்கு நல்லா தலை தோங்க போகிறது என்பதற்கு அது ஆதாரம். முப்பத்தி ரெண்டு, ஒரு தேவனுடைய மனுஷன் உங்கள் விசுவாசத்தை தூண்டி எழுப்பி நீங்கள் விதைக்கும்படியாய் செய்யும் போது அந்த நேரத்தில் நீங்கள் தேவனிடத்தில் நெருங்குவதை காட்டிலும் வேறு எப்பொழுதும் நெருங்குவது கிடையாது. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? எலியா தீர்க்கதரிசி போய் விதவையின் வீட்டுல என்ன பண்ணாருங்க? உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரா? வந்துட்டாருப்பா சாப்பிடுறதுக்கு, காசு கலெக்ட் பண்ணிட்டு வந்து வந்து வந்துட்டாரு அப்படின்னு தான் நிறைய ஊழியக்காரங்களை நினைக்கிறாங்க ஜனங்க. சிலர் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. எனக்கு நான் ஊழியக்காரனா இருக்கேன், எனக்கு சில நேரத்துல சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு தவறு அது. இவங்கள இவங்க கொடுக்குற பிக்சர் தான் நிறைய நேரத்துல. அதனால ஊழியக்காரர்ல தான் சில நேரத்துல குற்றம் சாட்ட வேண்டியதா இருக்குது. எலியா தீர்க்கதரிசி சாப்பிட போனாரா இல்ல கலெக்ஷன் கேட்க போனாரா? அந்த அம்மாட்ட காணிக்க வாங்கிட்டு வர போனாரா? கிடையாது. இந்த அம்மா சாகாம இந்த அம்மா வாழ வைக்கும்படியாய் போயிருக்கிறார் அந்த வீட்டுக்கு. நல்லா கவனிங்க, அந்த கதையை ரொம்ப மறந்துடவே கூடாது. திரும்ப திரும்ப அதுக்கு வரப்போகிறேன். திரும்பவும் சொல்லுகிறேன், ஒரு தேவனுடைய மனுஷன் உங்கள் விசுவாசத்தை தூண்டி எழுப்பி, எதுக்கு எலியா தீர்க்கதரிசி போனாருன்னு சொன்னா அந்த அம்மாட்ட வாங்கி சாப்பிடுறதுக்கு இல்ல. அந்த அம்மா பாவம் சாவோன்று சாவை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குது. சாவனுடைய முகத்தை முறைத்து பார்த்து கொண்டிருக்கிற இந்த அம்மாவை தேவனுடைய வார்த்தையை பார்க்கும்படியாய் செய்யும்படியாக ஒரு தீர்க்கதரிசி அங்கே செல்லுகிறார். நம்பிக்கையை உண்டாக்கும்படியாக, நீ சாக மாட்டாய், நீ பிழைப்பாய் என்று சொல்லும்படியாக சேனைகளுடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று தேவனுடைய வார்த்தையை சாக கிடக்கிற அந்த பெண்ணுக்கு சொல்லும்படியாக தான் தீர்க்கதரிசி அங்க செல்றாரு. நல்லா கவனிங்க, பைபிளை சரியா வாசிக்கணும். அதுக்காக தான் அங்க போகிறாரு. அவர் செஞ்சதெல்லாம் அதுக்காக தான். இந்த அம்மா இந்த ரொட்டியே பார்த்துட்டு இருக்கு. அதனால தான் சொல்ல, இந்த ரொட்டி இங்க கொண்டா நான் சாப்பிடுறேன். சும்மா அதையே பார்த்துட்டு இருக்காது. என்னைக்கு நீ எங்கிட்ட அந்த ரொட்டியை கொடுக்குறியோ அப்பதான் நீ கண்ணை அங்க பார்க்காம அங்க திருப்பு. நீ இருக்கீங்களா? அப்போ ஒரு தேவனுடைய மனுஷன் உங்களுடைய வாழ்க்கையில வந்து விசுவாசத்தை தூண்டி எழுப்புகிறார் என்று சொன்னால், விதையுங்கள் என்று சொல்றான்னு சொன்னா என்ன விதை விதை விதைன்றாரு, என்ன அது சும்மா அப்படின்னு நினைக்க கூடாது. அவர் விசுவாசத்தை தூண்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல நீங்கள் தேவனிடத்திலே நெருங்குவதை காட்டிலும் வேற எந்த நேரத்திலும் அதிகமாய் நெருங்குவது கிடையாது. You are closer to God at that moment than at any other time in your life. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியா தீர்க்கதரிசி விதவையின் வீட்டுக்கு சென்றது போல இன்றைக்கு நான் இங்கே நின்று கொண்டு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கை ஒருவேளை அந்த விதவையினுடைய வாழ்க்கையை போல இருக்கலாம். கஷ்டத்துல இருக்கலாம், பிரச்சனையில இருக்கலாம். அருமையானவர்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு காரியமா இதை நினைக்க கூடாது. நீங்க எதுக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்? உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக நான் பேசிக் கொண்டில்லை, உங்கள் விசுவாசத்தை தூண்டி எழுப்பும்படியாக. ஒருவேளை பிரச்சனையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த பிரச்சனையிலிருந்து உங்கள் கவனத்தை திருப்பி தேவனுடைய வார்த்தையின் மீது நீங்கள் வைக்கும்படியாக. என்னுடைய வேலை என்ன? என்னுடைய வேலை வந்து இதை உங்கள்கிட்ட வாங்கிக்கிறதுக்கு இல்ல. என்னுடைய வேலை அந்த வேலை கர்த்தர் எனக்கு கொடுக்கல. கர்த்தர் எனக்கு என்ன வேலையை கொடுத்திருக்கிறாரு? உங்களுக்கு விசுவாசத்தை நான் கொடுக்கும்படியாக, விசுவாசத்தை போதிக்கும்படியாக, தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கும்படியாக, நம்பிக்கையற்று இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டும்படியாக. இதோட அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு நினைக்கிறவர்களுக்கு முடியல, உங்களுக்கு வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது, உங்கள் வாழ்க்கையில திருப்பு முனை காத்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக, நம்பிக்கை அற்றவர்களா இருப்பவர்களுக்கு நம்பிக்கையை அறிவிக்கும்படியாக தேவன் என்னை வைத்திருக்கிறார். இங்க இங்க வந்து நான் ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இல்லை பாருங்க, வேற எந்த நோக்கத்துக்காக நான் வரவில்லை. எலியா தீர்க்கதரிசி விதவை வீட்டுக்கு வந்தது போல நான் இங்க வந்திருக்கிறேன். அந்த நேரம், அந்த நேரத்துல நீங்கள் தேவனிடத்துல நெருங்குவது போல வேற எந்த நேரத்துல நீங்கள் நெருங்குவது கிடையாது. நான் சொல்லுகிற காரியம் ஒருவேளை உங்களுக்கு புதிரா இருக்கலாம், விசித்திரமா இருக்கலாம். என்ன இது, எங்கிட்டயே ஒண்ணும் இல்லை, ஆனா ஒண்ணும் இல்லாத நேரத்துல விதை விதைன்றாரு அவரு. என்னத்தை நான் விதைக்கிறது, எப்படி நான் விதைக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். நான் சொல்லுகிறேன், அங்கதான் அற்புதமே இருக்குது. நீங்க விதைக்க முடியாதுன்னு நினைக்கிறதே வந்து உங்களுடைய அவநம்பிக்கையும் பிரச்சனையும் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதையே நீங்க முறைத்து பார்த்துருக்கீங்க தான் தெரியுது. அதுல கர்த்தர் பேர்ல கண்ணை வைக்கல. கர்த்தர் பேர்ல கண்ணை வைக்கிறது எப்போ வைப்பீங்கன்னு சொன்னா, ஒரு விவசாயி எப்போ ஒரு விளைச்சல் உண்டாகும் என்று எதிர்பார்க்கிறான், விதைச்ச பிறகுதான் அவன் எதிர்பார்க்கிறான். விதைக்காம போய் டெய்லி பூமியை பார்த்து ஏதாவது விளைச்சல் வருமா, ஏதாவது வந்திருக்குதான்னு பார்க்கவே மாட்டான். அவன் விதைத்த பிறகுதான் எதிர்பார்க்கிறான். நான் சொல்லுகிறேன், எந்த ஒரு தேவனுடைய மனுஷனுடைய வேலையும் அதுதான், விசுவாசத்தை தூண்டி எழுப்புற வேலை. அப்படி தூண்டி எழுப்பும் போது, கொடுங்கள் என்று சொல்லும் போது, அல்லது விதையுங்கள் என்று சொல்லும் போது, உங்களுடைய விசுவாசத்தை சேலஞ்ச் பண்ணும் போது என்ன ஆகிறது? நீங்க தேவனுக்கு ரொம்ப கிட்ட வந்துட்டீங்க, அற்புதத்துக்கு ரொம்ப கிட்ட வந்துட்டீங்க. சான்ஸை விட்டுறக்கூடாது. இருக்கீங்களா? சான்ஸ், அந்த சான்ஸை விட்டுறக்கூடாது. ரொம்ப க்ளோஸா வந்துட்டீங்க, அற்புதம் நடக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து விட்டீர்கள். அந்த விதவை இருந்த நிலைமையை பார்த்தா இருக்கிறதெல்லாம் நமக்கு வச்சுக்குவோம், வேற யாருக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும்? இருக்கிறதே ஒரு அப்பம், இதை நம்ம மரியாதையா ஒளிச்சு வைப்போம், அவங்களுக்கெல்லாம் சொல்லாத என்ன இருக்குதுன்னு, பேசாம உள்ள மூடி வை அப்படின்னு தான் இருக்கும். கொடுக்கிற நேரம் இல்ல, அது எல்லாத்தையும் மறைச்சு ஒளிச்சு வைக்கிற நேரம் போல தெரியும். ஆனால் தீர்க்கதரிசி வந்து ஆப்போசிட்டா சொல்றாரு, மறைச்சு வைக்காத, இதை போய் சேர்த்து வைக்காத, இதை ஒரு விதையா எடுத்து உபயோகப்படுத்து என்று சேலஞ்ச் பண்ணுகிறார். விசுவாசத்தை தூண்டி எழுப்புகிறார். ஒரு தேவனுடைய மனுஷனுடைய பிரசன்னத்திலே நீங்கள் வரும்போது தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்க ஆரம்பிக்கிறீர்கள், தேவனுடைய எண்ணங்களை நீங்கள் அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறீர்கள். இருக்கீங்களா? ஆலயத்துக்கு வரும்போது அதுதான் நடக்குது அருமையானவர்களே. யாராவது வந்து சும்மா உங்களுக்கு இது காசு கொடுங்க அது காசு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அதல்ல, அது தேவனுடைய பிரசன்னம். கவனிக்க வேண்டும். ஒரு தேவனுடைய மனுஷனுடைய பிரசன்னத்துல வரும்போது தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, நம்பிக்கை ஊட்டப்படுகிறது, தேவனுடைய எண்ணங்கள் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கிறது, தேவனுடைய யோசனைகள் உங்களுக்கு உண்டாகிறது. உங்களுக்குள்ளே தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் இருக்கிற ஒவ்வாத எல்லா காரியங்களும் எழும்பி எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறது வெளியே. நீங்கள் மாறுகிறீர்கள். அந்த மாற்றத்திலே தான் உங்களுக்கு அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது. அதை இதை விட ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு இல்லை. அதனால்தான் ஆலயத்துக்கு வர்ற நேரம், வசனத்தை பிரசங்கிக்கிற ஆலயத்துக்கு வருகிற நேரம் ஒரு அற்புதமான நேரம். அப்பதான் நீங்க தேவனிடத்துல ரொம்ப க்ளோஸா இருக்கிறீங்க. உங்களுடைய அற்புதத்தின் அருகாமையில நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் பதில்களுக்கு அருகாமையில நீங்கள் இருக்கிறீர்கள். ஏனென்றால் அங்க விசுவாசம் தூண்டி எழுப்பப்படுகிறது. முப்பத்தி மூன்று, தேவனிடத்திலிருந்து நீங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கிற விதை என்ன என்பதை கண்டுகொள்ளுங்கள். தேவனிடத்திலிருந்து நீங்கள் ஏற்கனவே பெற்று வைத்திருக்கிற விதை என்ன? கர்த்தர் எல்லாருக்கும் விதையை கொடுத்திருக்கிறார். விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிற தேவன் பூமியை உண்டாக்கி கர்த்தர் வந்து உனக்கு முடிஞ்சா விதையை ஏதாவது செஞ்சுக்கோன்னு சொல்லல. ஆதாம நீ ஏதாவது கண்டுபிடிச்சுக்கன்னு சொல்லல. அது சொல்றாரு, எல்லாத்துலயும் அதாவது விதையை அப்படி அப்படியே வச்சிருக்கேன், எல்லாம் உண்டாக்கி வைத்திருக்கிறேன், நீ அதை எடுத்து நீ கல்டிவேட் பண்ணு, அந்த விதையை எடு, அந்த பழத்தை எடு, அதுக்குள்ள விதை இருக்குது, அந்த விதையை விதை விதைக்கும் போது இன்னும் பழங்கள் உண்டாகிறது அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் இந்த பூமியை உண்டாக்கினார். விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறவர். ஒருவரும் இந்த உலகத்திலே ஒரு விதை இல்லாமல் வரவில்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒன்று இருக்கிறது. நான் மெய்யாகவே நம்புகிறேன், every one is born rich. ஒவ்வொருவரும் உள்ளத்திலே நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் பிறந்திருக்கிறீர்கள். ஒரு விதை எப்படி தனக்குள்ளே அபார ஆற்றலை உள்ளடக்கி இருக்கிறதோ அதுபோல நீங்களும் ஒரு விதை வடிவிலே இருக்கிறீர்கள். அபார ஆற்றல் உங்களுக்குள்ளே தேவன் வைத்து அனுப்பி வைத்திருக்கிறார். நீங்கள் அதை ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டும். அதை கண்டுகொள்ளவில்லை. அதுதான் கண்டு கொண்டால் இன்றைக்கு அநேக ஜனங்கள் தங்களை பற்றி அப்படி தாழ்வா எண்ண மாட்டாங்க. எனக்கு ஒண்ணும் இல்லை பிரதர், என்கிட்ட என்ன இருக்குது? சிலர் வசனம் வந்து ஒரு தூக்கு கயிறு மாதிரி அவங்களுக்கு. சிலருக்கு அப்படி ஆயிடுச்சு. சில வசனங்களை வந்து தூக்கு கயிறு மாதிரி தங்களை தூக்கு போட்டுக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறாங்க. நாம் என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது அவங்க பிலாசபி. என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை. அதே பைபிள்ல தான் இன்னொரு இடத்துல சொல்லி இருக்குது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க உனக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக போறோம், அதனால போதும், வேற எதையும் நான் கேட்கல, இதோட முடிச்சிருவோம் அப்படின்றாங்க. ஆனா வேத வசனம் சொல்லுது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை உனக்கு கொடுக்கிறவர் அவர், உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அப்புறம் ஏன் இங்க எப்படி சொல்லுது, அங்க அப்படி சொல்லுது? அதனாலதான் சொல்றேன், இந்த ஒன் பிளஸ் ஒன்னு கூட்டி பார்க்கணும், கூட்டி கழிச்சு பெருக்கி வகுத்து பார்க்க வேண்டும். அதுக்குதான் வேத வசனத்தை போதிக்கிற ஒரு இடமா இருக்கிறது சபை. ஏனென்றால் இங்க அதெல்லாம் பண்ணி பார்க்கிறோம், இதை அதையும் ஒப்பிடுகிறோம். அதெல்லாம் விளக்கி சொன்னேன் நான். அதை உங்களுடைய தத்துவமாக்கி கொள்ளக்கூடாது. அது பொதுவா எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் பொருந்துகிற தத்துவம் கிடையாது. அது எல்லாத்தையும் ஒன்னோடு ஒண்ணு ஒப்பிட்டு பார்த்து நாம் சொல்ல வேண்டும். என்ன அர்த்தத்துல சொல்லி இருக்குது, நாம் என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக போறோம்னு. ஒரு விதத்துல அது உண்மை. எந்த விதத்துல உண்மை? நான் எதையும் கொண்டு வரவில்லை. எல்லாம் சொல்லுங்க, நான் எதையும் கொண்டு வரவில்லை. அந்த எம்பசிஸ் அங்க நான் அல்லது நாம், அதுலதான். நாம கொண்டு வந்தோம். நான் ஏதாவது உற்பத்தி பண்ணனா, நான் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கேனா, நான் எதையாவது கொண்டு வந்தேனா? இல்ல. அப்ப நான் என்ன அர்த்தம்? எனக்கு கொடுக்கப்பட்டது நிறைய, ஆனா நான் ஒண்ணு கொண்டு வரல, எல்லாவற்றையும் நான் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். அப்படி புரிஞ்சுக்கிட்டா அந்த வசனம் கரெக்டா போடு. நான் என்னத்தை கொண்டு வந்தேன், நான் என்னத்தை எடுத்துட்டு போக போறேன் கிடையாது. ஆனால் கர்த்தர் எனக்குள்ள ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறார். I have come loaded. நான் ஒரு பெரிய காரியங்களால் நிரப்பப்பட்டவனாக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறேன். அநேக தாலந்துகள், திறமைகள், இவைகள்லாம் விதை வடிவில் இருக்கிறது. நான் அதை கண்டுகொள்ள வேண்டும். எனக்குள்ள தேவன் வைத்திருக்கிற விதை என்ன என்பதை நான் பார்க்க வேண்டும், பார்த்து கண்டுபிடிக்க வேண்டும். அதுலதான் என்னுடைய சக்சஸ் இருக்கிறது. நான் என்னத்தை கொண்டு வந்தேன்னா அப்ப என்ன, என்ன ஒண்ணுமே கர்த்தர் எனக்கு கொடுக்கலங்க, அனுப்பிச்சிருக்கிறாரு, என்னன்னு தெரியல, அப்படியே விட்டுட்டாரு, கை விட்டாரு, நான் அப்படியே இருந்துட்டு நான் பரலோகம் போய் சேர போறேன்னா என்ன வாழ்க்கை அது? வரும்போது என்னத்தை விசுவாசித்து கொண்டு, ஆண்டவரே என்னை எதுக்கோ அந்த உலகத்தில் நீர் கொண்டு வந்திருக்கிறீர், எனக்குள்ள இதெல்லாம் வைத்திருக்கிறீர், நான் ஒண்ணும் கொண்டு வரல, ஆனா நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர். நான் ஒன்னையும் உண்டாக்கல, கண்டுபிடிக்கல, ஆனா நீர் எனக்குள்ள வைத்திருக்கிறீர் ஏற்கனவே. அதுதான் அதனுடைய அர்த்தம் பாருங்க. ஆகவே நீர் கொடுத்தது ஒரு நோக்கத்துக்கோடு கொடுத்திருக்கிறீர், அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்ற போகிறேன் என்கிற ஒரே எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும். என்னத்தை கொண்டு போக போறீங்க? ஒன்னத்தையும் கொண்டு போக கூடாது, கொண்டு போக முடியாது. ஒண்ணு நீங்க இப்ப யூஸ் பண்ணி அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்க போறீங்க, இல்லைன்னா அந்த கல்லறை தான் ரிச்சா இருக்க போகுது.
அநேக கல்லறைகள் தான் இன்னைக்கு ரிச்சஸ்ட் பிளேஸ் ஆன் எர்த். பூமியிலேயே மிகவும் ஐஸ்வர்யம் உள்ள இடங்கள் எதுன்னா கல்லறைகள் தான். ஏனென்றால் நிறைய பேரு கடவுள் எதுக்காக அவங்கள உண்டாக்குனாரோ அதை ரியலைஸ் பண்ணாமலும், அதை கண்டுகொள்ளாமலும், அதை நிறைவேற்றாமலும், அவைகளை வெளிக்கொண்டு வராமலும், அவைகளை உபயோகப்படுத்தி அநேகரை ஆசீர்வதிக்காமலும் அப்படியே தங்களுக்குள்ளேயே அதை வச்சுக்கிட்டு அப்படியே செத்து அப்படியே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள கர்த்தர் வைத்திருந்த எல்லா ஐஸ்வர்யமும் உள்ள அப்படியே கிடக்கிறது.